Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ, விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்கே.
இந்த bharathi ula விழாவானது இந்த வருடத்தின் பத்தாவது நிகழ்ச்சியாக நமது சேது பாஸ்கர வேளாண்மை கல்லூரியில் நடைபெற இருக்கிறது. இந்த விழாவிலே bharathi நினைவூட்டும் வகையிலே ஒவ்வொரு மாணவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் bharathi யை பற்றி, அதை பற்றி பேச வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான udhayamram அவர்களும் அவரது நண்பர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது மாணவருடைய மிகச்சிறந்த ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கும், மாணவர்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். அந்த விழாவானது மிக சிறப்பாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கால்கள் சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா.
விதைக்கின்ற விதைகள் எல்லாம் நான் அடிக்கடி சொல்கிறது தான். bharathiyar ஐ பற்றி நினச்சாவே அந்த வா வார்த்தைகள் வந்து விழும். விதைக்கின்ற விதைகள் எல்லாம் முளைப்பதில்லை, முளைக்கின்ற மரங்கள் எல்லாம் காய்ப்பதில்லை, காய்க்கின்ற காய்கள் எல்லாம் பழுப்பதில்லை, பழுக்கின்ற பழங்கள் எல்லாம் சுவைப்பதில்லை. அதுபோல் பிறக்கின்ற உயிர்களெல்லாம் பேசுவதில்லை, பேசுகின்ற உயிர்களெல்லாம் பேரும் புகழும் பெறுவதில்லை. அவ்வாறு பேரும் புகழும் பெற்ற ஓர் தலைவன், பாட்டுக்கோர் புலவன் bharathiyar தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஏன் bharathi பூர்ண ஞானம் பொழிந்த நன்னாடு என்று நம் நாட்டை கூறுகிறார் தெரியுமா? இதற்கு காரணம் மண்ணில் தோன்றிய இலக்கியங்களும் வேதங்களும் தான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலேயே பாலோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே தென்ன மகளே திருக்குறளின் மாண்புகளை இன்னரும் பப்பத்தே என் தொகையை நற்கணக்கே மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே என்ற சிறப்பை கொண்டவள் தமிழ். என் நாட்டாருக்கும் எக்காலத்தாருக்கும் பொருத்தமாய் அமையும் உலக பொதுமறை நூல் நம் மண்ணில் தோன்றியவைதான். கலீலியோ உலகம் உருண்டை என்று கூறுவதற்கு முன்னே திருவள்ளுவர் உலகம் உருண்டை என்று குறிப்பிட்டுள்ளார். அணுவை துளைத்து அதனில் ஆற்றலை காண முடிகிறோம் என்கிறார் அவ்வை. அறிவியல் கூற்றுகள் அன்றே தெரிந்திருக்கிறது என்று உலக அறிஞர்கள் வரும் வியக்கும் வகையில் தமிழில் அறிவியல் சிந்தனைகள் நிறைந்து காணப்படுகின்றன. நம் நாட்டில் வெவ்வேறு கலாச்சாரங்கள் இருந்தாலும் இவை அனைத்தும் கூறும் ஒரே கருத்து அன்பும் அறனும் இவ்வுலகில் நிலைத்தல் என்பதே. bharathi கூறியது போல் பூர்ண ஞானம் நம் நாட்டில் முழுமையாக பெறப்பட்டிருக்கின்றன. நன்றி, வணக்கம்.
கல்வி மூலமே உயர்வு காண முடியும் என்பதை அழுத்தமாக சொல்கிறார் bharathi. ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், நல்ல கல்வி சாலைகள் வைப்போம், உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம், இந்தியா முழுவதும் கல்வி சாலைகள் வைக்க வேண்டும் என்றார். இதன் மூலம் அவர்கள் அறியாமையிலிருந்து விடுபட்டு சுதந்திர உணர்வை அடைய முடியும் என நினைத்தார் bharathi. கோவில் கட்டுதல், அன்னதானம் செய்தல் முதலிய எல்லா தர்ம செயல்களையும் சிறந்தது எது தெரியுமா என்று கேள்வி கேட்டு அதற்கும் அவரே பதில் சொல்கிறார். ஒரு ஏழைக்கு கல்வி கண் திறப்பதை எல்லா தர்ம செயல்களையும் சிறந்தது என்று ஓங்கி ஒலிக்கிறார் bharathi. பெண்கள் கல்வி கற்றால் அவர்கள் விதவையாகி விடுவார்கள் என்ற மூட நம்பிக்கை அடிமூலையில் ஆழமாக பதிந்திருந்தது. அப்போது பெண்கள் ஆணுக்கு சேவை செய்பவர்கள், பிள்ளை பெறும் வெறும் இயந்திரம் மட்டுமே என்று நினைத்தனர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினி பெண்கள் நடந்து வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே இலைப்பிள்ளை பாரென்ற கும்மியடி என்று பெண்கள் ஆணுக்கு அறிவிலும் திறமையிலும் எந்த விதத்திலும் சளைத்தவர்கள் இல்லை என்று ஓங்கி ஒலிக்கிறார் bharathi. பாரதியின் பார்வையில் கல்வி எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது மனிதனை செழுமைப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அது சமூக பற்றையும் மொழி பற்றையும் ஊட்டி வளர்க்க வேண்டும். இதை புதிய கோணாங்கி என்ற பாட்டில் படிப்பு வளர்ந்து பாவம் தொலைது, படிச்சவன் சூதும் பாவம் பண்ணினான் போவான் போவான் ஐயோவென்று போவான் என்று சபிக்கிறார். bharathi சுதந்திர இந்தியாவில் கல்வி எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தானோ அது மாதிரியான கல்வி வராத வரை விடுவில்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு இருக்க ஊடகங்களும் சரி, பெண்கள் முகங்களை வந்து எப்படி காமிக்குதுன்னா, மனம் குணம் சுவை நிறைந்த சாம்பாரை சமைப்பவளும் அவளே, கணவரின் சட்டையில் கரை நீக்குபவளும் அவளே, ஊக்க பானம் கொடுத்து மகனை படிக்க வைப்பவளும் அவளே, சிவப்பு அழகு வண்ணம் பூசி சொப்பன சுந்தரியும் அவளே அப்படின்னு சொல்லி வந்து பெண்களை வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வந்து சொல்லுது. அழகு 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 அப்படின்னு சொல்லி பெண்களை குறித்து அவங்கள வந்து இலகுனவங்களா மாத்திடுறாங்க. என்ன அப்படின்னா, காதலிக்கிற பசங்க பொண்ணுங்க கூட சரி, பசங்க போய் பொண்ணுங்கள்ட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து நிலவை போன்றவள், நீ வந்து மேகத்தை போன்றவள், நீ வந்து பூவை போன்றவள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாருமே வந்து நீ வந்து சூரியனை போன்றவள் அப்படின்லாம் யாரும் சொல்றாங்க. ஏன்னா சூரியன் வந்து சுற்றும்ல, அதனால வந்து யாரும் இப்போ வந்து சொல்றது இல்லை. நீ வந்து ஒரு சூரியனை போன்றவள், நீ ஒரு பாறை போன்றவள் அப்படின்லாம் இங்க வந்து யாரும் சொல்றது இல்லை. காரணம் என்னன்னா, பெண்கள் வந்து எப்படி இருக்குன்னா, இந்த சமுதாயத்தை பொறுத்தவரையும் வந்து வீட்டை பார்த்துக்கிட்டு துணி துவைச்சுக்கிட்டு ஆண்களுக்கு இது பண்ணிட்டு இப்படியே வந்து இருக்கணும்னு சொல்லி வந்து எல்லாம் நினைக்கிறாங்க. இன்னைக்கு வளர்ந்த நாடு, தேர்ச்சி பெற்ற நாடுன்னு சொல்லி சொன்னா எல்லாருமே என்ன சொல்றோம்னா, மேக்சிமம் வந்து அமெரிக்காவை சொல்லுவோம். அந்த அமெரிக்கால பெண்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துக்கு போறதுக்கே அவங்க வந்து ஹஸ்பண்ட்ட பர்மிஷன் வாங்கி தான் அந்த போராட்டத்துக்கே போறாங்க. ஆனா எந்த ஒரு போராட்டமும் இன்றி நம்ம நாடுல உள்ள இந்திய பெண்களுக்கு ஓட்டுரிமை வந்து கொடுத்துருக்கோம். நம்ம நாட்டுல வந்து ஒரு ஆணும் பெண்ணும் ஓரமா நின்று பேசுனாங்கன்னா எல்லாருமே என்ன சொல்றாங்க, காதல், கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு அண்ணனாவோ ஒரு தங்கச்சியாவோ உறவினராவோ தெரிஞ்சவங்களாவோ சொந்தக்காரங்களாவோ இப்படிலாம் இருக்கக்கூடாதா? இப்படியே இருக்கலாம்ல, அப்படியே பேசலாம், பேசுவாங்கல்ல. அதையே வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க இன்னைக்கு சமுதாயம். இந்த மாற்றம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஆண் பெண் வேறுமை அப்படின்றத வந்து பிரிச்சு காமிக்குது. ஒவ்வொரு இடத்துல வேற்றுமை விதைக்கிறனால தாங்க ஹராஸ்மெண்ட்ன்ற விஷயம் வந்து கிளம்புச்சு. அது கிளம்புனால தான் இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் பொண்ணு நிறைய கொஞ்சம் இல்லைங்க, ஃபர்ஸ்டாச்சு கொஞ்சம் பேர் இருந்தாங்க, நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க. ஆண்னால கொஞ்சம் விஷயம் பண்ண முடியும், கொஞ்சம் விஷயம் பண்ண முடியாது. பெண்ணால கொஞ்சம் விஷயம் பண்ண முடியும், பண்ண முடியாது. ரெண்டு பேரும் இது என்னைக்கு புரிஞ்சு ஆணும் பெண்ணும் சமமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்காம என்னைக்கு இருக்கீங்களோ அன்னைக்கு ஆண் பெண் சமமாயிருவாங்க.
bharathi ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு வரைமுறையை வகுத்திருக்கின்றார். அதை ஒரு பத்து கட்டளைகளாக அவர் செய்திருக்கின்றார். அந்த பத்து கட்டளைகள், முதலாவதாக வருவது கவலை. கவலையை தவிருங்கள், அச்சம் தவிருங்கள், சஞ்சலமின்றி இருங்கள், போனதற்கு வருத்தப்பட வேண்டாம், கோபத்தை வென்றிடுங்கள், அன்பு செய்யுங்கள், தன்னை வென்றாலும் பிறவையை பெறுங்கள், நல்ல மனதை பெறுங்கள், இயற்கை காக்கும் என்று நம்புங்கள், இறுதியாக அமரத்தன்மை எய்துங்கள் என்று சொல்லி ஒரு பத்து கட்டளைகளை அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார். இதை பத்தையும் நாம் நிறைவேற்றுமானால் நிச்சயமாக இந்த உலகத்தில் ஒரு நல்ல மனிதர்களாக, ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மனிதர்களாக நாம் வாழ முடியும். மாணவர்கள், அதாவது இன்றைய இளைய சமுதாயம் பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான நான்கு. ஒன்றாவது உயர்ந்த குறிக்கோள், the great aim. இரண்டாவது அறிவை தொடர்ந்து பெறுதல், கண்டினியூஸ்லி அக்வயரிங் நாலேஜ். மூன்றாவதாக கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க். நான்காவதாக விடாமுயற்சி, பிரிசர்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு முறைகளை நீங்கள் பின்பற்றினாலே நீங்கள் இந்த சமுதாயத்தில் சிறந்த இளைஞர்களாக மற்றவர்களுக்கு நல்ல எடுத்துக்காட்டாய் விளங்க முடியும் என்று சொன்னவர் யார் தெரியுமா? ஆவுல் பக்கீர் ஜைனுல் ஆப்தீன் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் சொன்னதுதான் யாருக்காக சொன்னார்? உங்களுக்காக தான், மாணவர்களுக்கு. இந்த இளைய சமுதாயத்தில் அப்படி நடக்கலாமா? அந்த நான்கு வழிகளை பின்பற்றுவோம்னால் நிச்சயமாக நாம் வந்து அந்த என்ன நம்முடைய கனவு என்னவோ அந்த கனவை எட்டி நாம் சாதனை படைக்கலாம்.
காளித்தாயிங்கென கருள் செய்தாள், கண்ணும் மாறுயிரும் என நின்றாள். காளித்தாயிங்கென கருள் செய்தாள், மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ, விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.